Hi friends, welcome back to my channel. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ரமரான்ன்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். காலையில் 7:50. இது ஒரு கொட்டேஜ் ஏரியா. இப்போ இந்த வீட்டுக்கு விண்டோ மாற்ற வந்து நிற்கிறோம். வாங்க அந்த இடத்த சுற்றி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கூட ஃபார்மிங் ஏரியா இந்த சைட். இங்கால வீடு, பின்னுக்கு லேக் இருக்குது. பார்ப்போம் லேக்கு. இந்த வீட்டு தான் விண்டோ போட போகிறோம். இது வந்து இருந்த வீட்டை அடிச்சுட்டு இப்போ புதுசாக கட்டியிருக்கிறேன். ஒரு நல்ல ஒரு கொட்டேஜ் ஏரியா. பின்னால் லேக் இருக்குது. வா, அந்த மாதிரி தான் இருக்குது பின்னுக்கு. ஆ, அந்த மாதிரி தான் இருக்குது பின்னுக்கு. உடுப்பை கொண்டாந்துருக்கலாம் கூடாது. உடுப்பை கொண்டாந்துருக்கலாம் கூடாது.
அதான் சொன்னேன், உடுப்பு கொண்டு சொல்லி
குளிச்சுட்டு போயிருக்கலாம். போட் எல்லாம் இருக்குது. இதில் இருந்து என்ஜாய் பண்ணலாம். நல்ல தண்ணி என்ன? ஓ, நல்லா க்ளீன் தண்ணி. மீன் நிற்க கஜகம். சூப்பர் இடம் இது. இதில் இருந்து பாய்க்கு போட்டு என்ஜாய் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருக்கும். வீட்டு பின்பக்கம் இப்போ காலையிலன்றபடி ஆக்கள் இல்லை. நீ கொஞ்சம் லேட்டாக ஆக்கள் வந்துடும். அதுக்குள்ளே சூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. ஓகே, இப்போ வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் போட்டு முடிய மிச்சத்தை காட்டுறேன். வாங்க பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த விண்டோ நம்ம பெரிய இல்லை வந்துன்றது ட்ரக்கில். நாங்கெல்லாம் ரெடி பண்ணி நிற்க விண்டோ வந்துடும். அந்த அப்புறம் பூட்ட போகிறோம். பூட்டேக்கு வீடியோ எடுக்கலாம். பூட்டிட்டு கடைசியில் மிச்ச வீடியோ காட்டுறேன். இதுக்குள்ள வந்து சின்ன குருவி ஒன்று கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருக்கு. சரியான சின்ன குஞ்சுகள்.
ஃபசிலா ஒன்று.
இந்த அந்த சின்ன குட்டி.
ஆ?
குட்டி குருவி தாய் வந்து நிற்கும். இதையும் கூட இதையும் கட்டி இதுக்குள்ள வைக்கணும்.
நாங்கள் என்ன செய்றாங்கன்னா, டக்குன்னு ஒரு கூடொண்டு அடித்து அதுக்குள்ளே கூட்டத்துக்கு வச்சு குருவியை உள்ளே வச்சு ஒரு வெளியில் வச்சு விட போகிறோம் மரத்தில். உடனே இந்த கூடை அடிக்கிறாங்க. குருவி கூடு அடி கூட்டுக்குள்ளே விட்டாச்சு குருவியை. இது இப்போ வீட்டுண்ட மேலே நிற்கிறோம், செகண்ட் ஃப்ளோரில். நாங்கள் கூடு அடித்து அதை அதுக்கு வச்சு நாங்கள் குருவி வந்து கூட்டுக்குள்ளே போகுது. இப்போ 10-11 மணியாவது இப்போ ஆட்கள் வந்துட்டோம், வந்து ரெடி பண்ணணும் போட்டில் போகிறதுக்கு. இந்த சைட் ஃபுல்லாக வீடுகள் தான். ஓப்பன் பண்ணுங்க வா. ஆ சிக்கன் இதாக இருக்கும். ஓகே, இதுக்கு இப்போ விண்டோவும் போட்டு காரிய டோரும் போட்டாச்சு. ஓகே, இப்போ இதுக்கு விண்டோ எல்லாம் பூட்டி முடிஞ்சுது. முன் பக்கம் இது சைட் பக்கம். ஓகே, இப்போ விண்டோ எல்லாம் பூட்டி முடிஞ்சு நாங்கள் குளிக்க போகிறோம். போட்டில் ஓட போகிறோம். ஆ
இடுப்பளவு தானே? இடுப்பளவு தண்ணி தானே?
குளிருதா?
ஓகே, பாருங்க, நான் பின்னுக்கு தான் மற்ற கால அங்கால வச்சுட்டு இருக்கணும். ஃபாஸ்ட்டாக மிதி, ஃபாஸ்ட்டாக மிதி, let's go.
காலையில் வந்து நாங்கள் விடிய 7 மணிக்கு, இப்போ நேரம் 4 மணி 4:15 ஆகுது. வேலை முடிஞ்சு வாங்க போகிறோம். ஓகே, இப்போ விண்டோ எல்லாம் பூட்டி முடிஞ்சு நாங்கள் குளிச்சுட்டு வெளிக்கிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.